36 மார்க் தான் எக்ஸாமில் வாங்கியிருக்கேனே. நான் நல்லா தான் படித்தேன், நான் நல்லா தான் எக்ஸாமே எழுதினேன். ஆனால் 36 மார்க் தான் வந்திருக்கு. ஓ, நான் என்ன பண்ணுறது? வீட்டுக்கு போனால் அம்மா வேற திட்டுவாங்க, அப்பா வேற பெல்ட் வச்சு அடிப்பாங்க. நான் என்ன பண்ணுறது? ஸோ
என்னப்பா சீக்கிரம் வாப்பா, நீ மட்டும் லேட்டாக போனால் உங்கள் அப்பா என்னதான்ப்பா பூச்சி கத்துவார்.
போங்க அங்கிள், நீங்கள் வேற.
என்னப்பா சோகமாக இருக்க?
36 மார்க் தான் வாங்கியிருக்கேன் எக்ஸாமில்.
ஓ, நீ பாஸ் ஆகிட்டியா? பரவாயில்ல, நீ ஃபெயில் ஆகிட்டேன்னு நினச்சேனப்பா. பரவாயில்ல, பாஸ் ஆகிட்டு இருக்கியே. பரவாயில்ல, பாஸ் ஆகிட்டு இருக்கியே.
சரி வாங்க. ஆனால் நீ ஸோ இங்கே வாங்க போகலாம்.
ம், உன்னால நான் தாண்டா டெய்லி திட்டு வாங்குறேன்.
உங்ககிட்ட திட்டு வாங்கிறதுக்கு பதிலாக நான் அப்பா கிட்டேயே திட்டு வாங்கிக்குவேன்.
சரி வா. காட்சி 2.
அப்பா ஃபோன் நோண்டிட்டு இருக்கார். முன்னாடி எல்லாம் டிராமால வந்து அப்பா நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணிட்டு இருப்பார்.
ஏ நில்லு, எங்க பூனை மாதிரி பதுங்கி போற? ஸ்கூல்ல இங்க வா. ஸ்கூல்ல மார்க் பேப்பர் கொடுத்துட்டாங்களா?
அதெல்லாம் கொடுக்கலையே.
பொய் சொல்லாத. என் கூட வேலை பார்க்குற பிரபாகர் பையனும் உன் கிளாஸ் தான். அவனுக்கு மார்க் ஷீட் கொடுத்துட்டாங்க. அவன் மேக்ஸில் 97 மார்க் வாங்கியிருக்கான். நீ எவ்வளோ சொல்லு?
அது ஒரு நல்ல மார்க் தான்.
எவ்வளோன்னு சொல்கிறா? நான் நல்ல மார்க்கா இல்லையா நான் சொல்கிறேன்.
அது அவனோட ஒரு 60 கம்மி.
60 கம்மியா? 37 மார்க்காடா வாங்கியிருக்கேன். பாஸ் மார்க்கே 35டா. அதோட எக்ஸ்ட்ரா 2 மார்க் வாங்கிட்டு அது உனக்கு நல்ல மார்க்காடா? ஏன்டா இவ்வளோ கேவலமாக மார்க் வாங்கியிருக்க?
அப்பா நான் நல்லா தான்ப்பா படித்தேன்.
எங்கடா படிக்கிற? வீட்டில் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரீ ஃபயர் விளையாடுன்னு நோண்டுற, அப்புறம் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் நோண்டுற. சரி இங்கெல்லாம் ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிற. சரி டியூஷனில் சேர்த்து விட்டாவது நல்லா படிப்பேன்னு சொல்லிட்டு அந்த பிரபாகர் பையன் சேர்த்து விட்ட டியூஷன்ல தான் உன்னையும் சேர்த்துருக்கேன்.
அந்த டியூஷனில் அவங்க சொல்லி தரது எனக்கு ஒன்றும் புரியலப்பா.
இரு, பிரபாகரும் அந்த டியூஷனில் தானே படிக்கிறான், ஆமாவா இல்லையா?
ஆமாம்.
அப்போ அவனால் மட்டும் எப்படி 97 மார்க் வாங்க முடிஞ்சது? இத்தனைக்கும் அவன் என்னோட கீழே போஸ்டிங்கு. அவனோட பையன் அவன் பையன் ஸ்கூலுக்கு காலையிலையும் ஈவினிங்கும் நடந்து தான் போயிட்டு வரான். அவனே நிறைய மார்க் வாங்கியிருக்கான்.
அங்கிள், எனக்கு மேத்ஸில் 97% கிடச்சிச்சு. அதனால அப்பா எல்லாருக்குமே ஸ்வீட்ஸ் கொடுக்க சொன்னாங்க.
ஏன்டா அவன் தான் அவன் நல்ல மார்க் பாத்தியா? இந்த மாதிரிலாம் எப்படிடா வெளியே மார்க் வச்சுட்டு சொல்லுவேன்?
ஐயோ, என்ன அடிக்கிறாங்களே, என்ன அடிக்கிறாங்களே.
எப்படிடா சொல்லுவேன்?
ஏய் இரு, என்னாச்சுப்பா?
அவன் கம்மியாக மார்க் வாங்கிக்கிறான், ஜஸ்ட் பாஸ் வாங்கியிருக்கான். இத்தனைக்கும் அது அவன் எழுதுனதே கிடையாது.
ஏன்டா
டீச்சராக பார்த்து 2 கிரேஸ் மார்க் போட்டு விட்டுருப்பாங்க.
என்னடா மார்க் எடுத்த?
36 தான் வாங்கியிருக்கேன் தாத்தா.
சரி, ஏன் என்ன படிக்கலையா?
நான் நல்லா தான் படித்தேன் தாத்தா, எனக்கு இப்படி மார்க் வருது, நான் என்ன பண்ணுறது?
சரி சரி சரி.
நீங்கள் ஏன்னா அவனுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுக்கிறீங்கப்பா. சீரியஸாக உங்களால் தான் அவன் இவ்வளோ கெட்டு போகிறான்.
டேய், இந்த எக்ஸாம் அடுத்த எக்ஸாமில் பார்த்துப்பான்டா.
என்ன அடுத்த எக்ஸாம்? ஒவ்வொரு வாட்டியும் இதே தான். இத்தனைக்கும் அவன் ஊர் சுற்றிட்டு இருக்கான். அதே நேரத்தில் சரி டியூஷன் சேர்த்து விட்டாலும் ஒழுங்காக படிப்பான்னு சொல்லிட்டு டியூஷன் சேர்த்து விட்ருக்கேன்.
ஏய், டியூஷன் சேர்த்து விட்டா மட்டும் போதுமா? நீயும் அவன் கூட சேர்ந்து அவன் படிக்கிறானா இல்லையான்னு பார்க்கணும்டா.
எது நான் ஆஃபீஸுக்கு போவேனா இல்லை இவன் படிக்கிறானா இல்லையான்னு பார்ப்பேனா?
டேய், இவனுக்கு தானே நீ ஆஃபீஸே போகிற.
சார் வேறு வேறு.
சரி, நான் இவனை நல்லா படிக்க வைக்கிறேன்.
எது நீங்கள் இவனை படிக்க வைப்பீங்க? மேக்ஸ் சயின்ஸ் உங்கள் காலத்தோட எவ்வளோ மாறிடுச்சு தெரியுமா? இப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? உங்களால் அவனுக்கு சொல்லித்தர முடியுமா?
ஆமாண்டா, எனக்கு மேக்ஸ் சயின்ஸ் தெரியாது. ஆனால் இவனை எப்படி படிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும்டா.
சரி என்னமோ பண்ணுங்க. ஆனால் அடுத்த வாட்டி அவன் ஒழுங்காக மார்க் வாங்கலைன்னா நான் என்ன பண்ணாலும் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது.
தாத்தா சொன்னால் படிப்பியாடா?
ஆ படிப்பேன்.
அப்பா மறுபடியும் மொபைல் நோண்டுறாரு.
அப்பா இங்க பாருப்பா, 100 மார்க் வாங்கியிருக்கேன்.
பரவாயில்லையடா, 100 மார்க் வாங்கியிருக்க. உன்னை நினச்சா பெருமையாக இருக்குது.
பாத்தியா, நான் சொல்லலை 100 மார்க் எடுப்பான்னு.
நீங்கள் சொன்னது கரெக்டாப்பா, என்னை மன்னிச்சிருங்க.
டேய் டேய், நான் படிச்சிருக்கேன், நீ படிச்சிருக்கேன், அந்த மாதிரி 3 தலைமுறைகளை பார்த்துருக்கேன்டா. அந்த மாதிரி என் ஞானத்தை யூஸ் பண்ணி உன் குடும்பத்தை நல்லா நடத்துடா.
சரிப்பா, நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறதுக்காக மன்னிச்சிருங்க. சரி, அந்த பிரபாகர் பையன் எவ்வளோ?
அவன் ஒரு 92 மார்க்ஸ் வாங்கியிருக்கான்.
நீ சென்டம் எடுத்துற கூட எனக்கு பெருமையா இல்லடா. அவனோட நீ அவன் கம்மியாக வாங்கியிருக்கான் பாத்தியா, அதானே எனக்கு பெருமையாக இருக்கு. சரி இந்தா, டியூஷனுக்கு டைம் ஆயிடுச்சு. நீ ஆட்டோக்காரருக்கும் டியூஷன் மிஸ்ஸுக்கும் ஸ்வீட் கொடு. என்ன?
சரிப்பா.
பாய்.
காட்சி 4. என்ன இந்த பையனை இன்னும் காணோம்? ஆ வாப்பா.
அங்கிள் இந்தாங்க ஸ்வீட்ஸு.
ஆ என்ன 100 ரூபா ஸ்வீட்டு கொடுக்குறான்? என்னப்பா 100 ரூபா ஸ்வீட்லாம் கொடுக்குறேன், என்ன விசேஷம்?
நான் 100 மார்க் வாங்கியிருக்கேன் அங்கிள்.
100 மார்க் வாங்கியிருக்கியா? போன தடவை 36ன்னு புலம்பின்னு இருந்த. சரி, எப்படிப்பா 36 எடுத்த?
என்னது?
எப்படிப்பா 36 எடுத்த? உங்கள் தாத்தா சூப்பராக சொல்லி கொடுத்தாரு போலியே.
ஆமாம், அவங்க அட்வைஸ் பண்ணி தான் நான் நல்லா பண்ண எழுதினேன்.
நானும் நீ எப்போ பார்த்தாலும் புலம்புறத பார்த்து ஒரு நாள் அப்படியே டயருக்கு அடியில் எலுமிச்சை பழம் மாதிரி அப்படியே உன்னை வச்சு நெசுக்கிட்டு போயிடலான்னு தான் பார்த்தேன். உங்கள் அப்பா உன்னால் என்னை எத்தனை தடவை திட்டிருப்பார். இதுக்கப்புறம் உங்கள் அப்பா என்னை திட்டவே மாட்டார். எனக்கு எவ்வளோ நிம்மதி தெரியுமா? சரி, இன்னைக்கு என்ன நாள்? தாத்தா பாட்டி நாள்.
ஆமாம்.
உங்கள் தாத்தாவுக்கு போய் கன்ஃபார்மாக விஷ் பண்ணு. Happy grandparents day.
Happy grandparents day.